இன்று ஆரிய வைசிய சமூக குல தெய்வமான வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் பிறந்த இடமான ஆந்திர மாநிலம் பெனுகொண்டாவில் உள்ள வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவிலுக்கு சேலத்தில் இருந்து 1000 நபர்கள் ரயில் சென்றபோது மகாசபா மாவட்ட தலைவர் சீனிவாசன், ஆரிய வைசிய முன்னேற்ற பேரவைத் தலைவர் நாகா ஆர் அரவிந்தன், செயலாளர் முரளி லட்சுமணகுமார், சுரேந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டு கொடியசைத்து ரயில் பயணத்தை தொடங்கி வைத்தனர். ஆரிய வைசிய சமூகத்தில் ஏழ்மையான குடும்பத்தில் உள்ள 300க்கும் மேற்பட்ட நபர்களை இலவசமாக அழைத்துச் சென்றனர்.
அப்படியே காட்டுப்பா தம்பி, இந்தாண்ட காட்டு.
ரயில போறதுல தீபாவளி காட்டுங்க. அப்படியே ரயில போறதுல
ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி, ஜெய் வாசவி, ஜெய் ஜெய் வாசவி, ஜெய் வாசவி.
ஆரிய வைசிய குலத்தினுடைய குலதெய்வமான அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வருடைய பிறந்த இடமான பெனுகொண்டாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினந்தோறும் வருகை தந்து தரிசனம் செய்து வருகின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய ஆரிய வைசிய சமூகத்தைச் சேர்ந்த மக்கள், ஏழை எளிய மக்கள் அனைவரும் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி தாயை தரிசிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சேலம் மாவட்டத்தில் இருந்து சுமார் 300 நபர்கள் இலவசமாக அழைத்து செல்கின்றனர். அதற்காக இன்றைய தினம் இங்கு சிறப்பான ஏற்பாடு ரயில் மூலம் சென்று சுவாமி தரிசனம் செய்ய இருக்கின்றார்கள்.
அதுக்கோசரம் நீங்க எப்படி
அதை முன்னிட்டு நாங்கள் இந்த விழா துவக்கி வைக்க வருகை தந்திருக்கின்றோம். மேலும் எங்களுடைய ஆரிய வைசிய சமூகத்தினுடைய குலதெய்வமான வாசவி கன்னிகா பரமேஸ்வருடைய அக்னிகுண்டத்தில் இறங்கிய தினத்தன்று ஆந்திரா அரசு விடுமுறை அளித்துள்ளது. ஆந்திரா அரசிற்கு எங்களுடைய சாதி பாராட்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆந்திராவுடைய முதலமைச்சர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ இது வந்து இது நீங்க சொன்ன உடனே எத்தனை பேர் முன்பதிவு வந்தாங்க? இப்ப எத்தனை பேருக்கு வந்து வந்திருக்காங்க?
இல்லை, இன்னைக்கு 1000 பேர் இன்னைக்கு சேலத்துல இருந்து புறப்படுறாங்க.
இது இல்லாம வேற ட்ரெயின்லயும் நிறைய பேர் வந்திருக்காங்க.
கோயில் எங்க இருக்கு? கோயில் அங்க எங்க இருக்கு?
கோவில் எங்க?
ஆந்திரா மாநிலம் விஜயவாடா அருகில் பெனுகொண்டாவில் உள்ளது.
வாசவி தமிழ்நாடு ஆரிய மகாசபை சேலம் மாவட்டம் சார்பா வாசவி ஜென்மபூமி யாத்திரை பெனுகுண்டாவில் நாங்கள் போறதுக்காக ஒரு தனி ட்ரெயின் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
ஜெய் ஜெய் வாசவி.
அந்த தனி ட்ரெயின்ல 750 பேர் ஆரிய வைசியர் மக்கள் மட்டும் நாங்கள் போறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணி இன்னைக்கு கிளம்புறதுக்கு இப்போ ரெடி ஆகி எல்லாரும் வண்டியில ஏறிட்டாங்க. இது வந்து 4 நாள் ட்ரிப்பு. நாளைக்கு காலையில போய் பெனுகுண்டால சேர்ந்துருவோம். சேர்ந்ததுக்கப்புறம் அங்க வந்து சண்டி ஹோமம், கோமாதா பூஜை, அதுக்கப்புறம் அபிஷேகம், ஊர்வலம், இந்த நிகழ்வு பூரா அங்க நடக்க இருக்கிறது. அதெல்லாம் பார்த்துட்டு 2 நாள் கழிச்சு திருப்பி இதே மாதிரி இதே ட்ரெயின்ல இங்க வந்து சேர போறோம். இது வந்து எங்களுடைய வாசவி கன்னிகா பரமேஸ்வரனுடைய பிறந்த ஊர் அந்த பெனுகுண்டா. எங்களுடைய வைசிய மக்கள் ஒவ்வொரு வாழ்க்கையில ஒரு தடவையாவது அந்த யாத்திரை போகணும். அதனால நாங்க வந்து கிட்டத்தட்ட சீனியர் சிட்டிசன்ஸ் ஒரு 300 பேர்த்த வந்து ஃப்ரீயாவே, நாங்க வசதி இல்லாதவங்கள ஃப்ரீயாவே இந்த கூட்டிட்டு போறதுக்காக தான் இந்த யாத்திரை ஏற்பாடு பண்ணோம். எல்லா விஐபிஸும் இதுல வர்றாங்க. சேலம் சபாபத்தில் இருக்கிற அத்தனை விஐபிஸும் வராங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த யாத்திரை வந்து வெற்றி அடையிறது நாங்க கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஜெய் வாசவி.
ஜெய் ஜெய் வாசவி. எத்தனை பேர் சார் போறீங்க?
அதான் 750 பேர் இந்த ட்ரெயின்ல போறோம். தனியா வந்து 1000 பேர் தனித்தனி ட்ரெயின்ல அங்க எல்லாரும் வர்றாங்க. எல்லா ஏற்பாடும் அங்க பண்றதுக்கு முன்னாடியே ஒரு டீம் 100 பேர் அங்க போயிட்டாங்க. எல்லா ஏற்பாடும் அங்க நடந்துகிட்டு இருக்குங்கிறது தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பயணம் எத்தனை நாள் சார்?
இந்த பயணம் வந்து மொத்தம் 4 நாள். போறது ஒரு நாள், வர ஒரு நாள், அங்க 2 நாள் ப்ரோக்ராம் நான் ஸ்டாப்பா அங்க நடக்குது.
இந்தியாவில இருந்து நடைபெறும். சரி சார், வேற இது மாதிரி ட்ரெயின் உங்களுக்கு வேற ஏதாவது?
வேற இதுக்கு முன்னாடி நாங்க காசி போனோம். 12 வருஷம் முன்னாடி காசி போனோம். போன வாட்டி நம்ம கும்பமேளா நடக்கும்போது காசி போனோம். இந்த வாட்டி கும்பமேளா அப்ப இந்த பெனுகுண்டா யாத்திரை பண்றோம்.
அடுத்தது ஏதாவது போற மாதிரி நீங்க
அடுத்தது சபரிமலை யாத்திரை பிளான் பண்ணியிருக்கிறோம். 5 வருஷம் கழிச்சு சீனியர் சிட்டிசன் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
யாருக்கு நன்றி சொல்றீங்க?
எங்களுடைய ஊர் மக்கள் ஆண்டவனுக்கு முக்கியமா ஆண்டவனுடைய அருளோட தான் இதெல்லாம் எங்களால செய்ய முடியும். அவருடைய அருளோட செய்யறோம். அப்புறம் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம். எங்க சேலத்தில் இருக்கிற விஐபிஎஸ் அத்தனை பேருமே எங்களுக்கு சப்போர்ட்டா பண்றாங்க. இது வந்து கமர்ஷியல் கிடையாது, சர்வீஸா இந்த ட்ரிப் பண்றோங்கிறது தெரிவிச்சுக்கிறேன்.
உங்க பேருங்க?
VKN Srinivasan இந்த யாத்திரையுடைய சேர்மேன். இந்த சண்டி ஹோமம் எதுக்காக பண்றோம் அப்படின்னு சொன்னா, உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சண்டி ஹோமம். சாதாரணமா பண்ணலைங்க. கிட்டத்தட்ட வந்து 10க்கு 10 சைஸ்ல ஒரு பெரிய கிரவுண்ட்ல வந்து குழி நோண்டி 6 அடி குழி நோண்டி 12 நம் 12 பூசாரிகள் இங்க இருந்து சேலத்திலிருந்து இந்த சண்டி ஹோமம் ஸ்பெஷலிஸ்ட் அவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் அந்த யாகம் பண்றோம். கிட்டத்தட்ட 3 லாரி சரக்கு நாங்க அமைச்சிருக்கிறோம் அந்த யாகத்துக்கு மட்டும். அங்க அன்னதானம் நான் ஸ்டாப்பா நடக்க போகுது. 2 நாளும் எத்தனாயிரம் பேர் வந்தாலும் நான் ஸ்டாப்பா அங்க அன்னதானம் பண்றோங்கிறது இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். அன்னதானத்தை விட சிறந்த எதுவுமே கிடையாது. இந்த அன்னதானம் பண்றதுனாலதான் இந்த யாத்திரையெல்லாம் சிறப்பா நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட ஆண்டவனோட அருளோட இந்த விழாவை வந்து செஞ்சிட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க, நன்றி.
ஜெய் வாசவி. இன்னைக்கு எல்லாம் பெனுகொண்டா ஊருக்கு போகிறாங்க. அங்கே வாசவி தேவி 102 அடி உயரத்தில் சிலை அமைச்சிருக்காங்க. வாசவி தேவிங்கிறது பார்வதியோட அவதாரம் தான். அது வந்து வைசியகுலம். அந்த வைசிய குலத்தில் நாங்கள் 102 கோத்திரக்காரங்க இருக்காங்க. 102 கோத்திரக்காரங்க. வாசவி தேவி வந்து சின்ன வயசுல இருக்கும்போது, எங்கே இருக்கும்போது அந்த நாட்டு ராஜா வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இவங்க இருந்துட்டு பார்வதி தேவி இருந்துட்டு, நம்ம வைசிய குலத்தை பிறந்தவங்க, நம்ம ஜாதி விட்டு ஜாதி எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரியவங்கெல்லாம் ராஜா பகைச்சிக்க வேண்டாமா, நம்ம நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நான் வந்து அது மாதிரி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி அக்னியில வந்து குதிச்சுட்டாங்க. அக்னி பிரவேசம் பண்ணிட்டாங்க. அங்கே வந்து நான் வேற ஜாதிக்காரன் கட்டிக்க மாட்டேன்னு. அவங்க அக்னி பிரவேசம் பண்ணது 102 பேர் அந்த அக்னியில அவங்களும் இறங்கிட்டாங்க. அதுதான் எங்க வைசிய குலத்துல வந்து 102 கோத்திரம்ங்கிறது அப்படின்னு. அதாவது விண்ணில் இருக்கையில் பார்வதியாம், மண்ணில் வந்தது வாசவியாம், கயிலையில் வாழ்வது சிவனுடனாம், வைசியரின் வாழ்க்கையில் கன்னிகையா. கன்னிகைன்னு கல்யாணமே பண்ணிக்கல அவங்க, அங்கே அக்னி பிரவேசம் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி புனிதமான இடத்துல அந்த 102 அடி உயரம்ல வாசவி தேவி சிலை அமைச்சிருக்காங்க, விக்கிரகம் அமைச்சிருக்காங்க. எல்லாரும் போகணுங்கிற ஒரு ஆசையில செவ்வாப்பட்டக்காரங்க எல்லாரும் சேர்ந்து ஏற்பாடு பண்ணி 150க்கு மேற்பட்ட ஜனங்கள் வந்து கிளம்பி, சாரி 500க்கு மேற்பட்டவங்க இந்த ட்ரெயின்ல,
300க்கு மேல. 500. 700.
600க்கு மேற்பட்டவங்க.
600க்கு மேற்பட்டவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த கடவுளுடைய அனுகிரகம் பெற்று எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய வைஷ்யர் அப்படின்னாங்க. நாங்கள் தர்மிஷ்டிகள்னு அர்த்தம். தர்மம் செய்கிறவங்கன்னு அர்த்தம். வைஷ்யர்கள் வந்து எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் அவங்களா எது முடியுமோ அவ்வளோ இது பண்ணி தர்மம் பண்ணி நிறைய பேர் குடும்பத்தை நம்ம காப்பாற்றணும், நிறைய ஜனங்களை காப்பாற்றணுங்கிறது எங்கள் வைசியகுல தர்மம். ஜெய் வாசவி.